விருத்தாச்சலத்துல ஒரு அம்மாள் இருக்கா, பெரிய நாயகின்னு பேரு. நீங்க அந்த பக்கம்லாம் போகணும்னா போனா அந்த கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அங்க குரு நமச்சிவாயர்னு ஒருத்தர் இருந்தார். குரு நமச்சிவாயர் விருத்தாச்சலத்துல இருக்கக்கூடிய அம்பாளை பார்த்து பாடுறார். கொஞ்சம் பசிக்குது, சாப்பாடு கொண்டு வா. தன்னுடைய பக்தர்களுக்கு பசியாற்றுவது, இதெல்லாம் அம்பிகை எத்தனையோ பேருக்கு செய்த அற்புதங்கள். அதுல ஒருத்தர் குரு நமச்சிவாயர். குரு நமச்சிவாயர் விருத்தாச்சலத்துக்கு வரார். விருத்தாச்சலத்துக்கு வந்தவர் அம்பிகையை பார்த்து சொன்னார், எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணுமா. பொதுவாகவே அருளாளர்கள் நீங்க பாத்தீங்கன்னா பணிவா ஒரு தெய்வத்துக்கிட்ட கேட்கிறத விட ரொம்ப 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 உரிமையாகவும், இதை செய்ய மாட்டேன் எனக்கு செய்யலனா போ அப்படின்னு பேசக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய நிறைய அருளாளர்களை நீங்க பார்க்கலாம். சுந்தரர் அப்படிப்பட்டவர் தான். சிவபெருமான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா செய்யலனா போ அப்படிம்பாரு. மாணிக்க வாசகர் அப்படி கிடையாது, அவர் அழுவர், அழுது அடியடைந்த நண்பர். இந்த குரு நமச்சிவாயர் விருத்தாச்சலம் கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாள் கிட்ட சாப்பாடு கேட்கிறார். அம்மா எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்கிறவர் ஆணையிட்டு பாடுறார், கட்டளையா பாடுறார். எனக்கு சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு ஆணையிட்டு பாடுகிற போது சொல்றார், நன்றி புனையும் பெரிய நாயகி என்னும் கிழத்தி, என்றும் சிவனார் இட கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனி முழு நில கிழத்தி, மலை கிழத்தி சோறு கொண்டு வா. கிழத்தினா தலைவின்னு அர்த்தம். முருகனுக்கு குறிஞ்சி கிழவன்னு பேரு. கிழவன்னா தலைவன், கிழவினா தலைவி. வீடுகள்ல தாத்தா பாட்டிய கிழவன் கிழவினா என்ன அர்த்தம்னா அந்த வீட்டுக்கு அவங்கதான் தலைவன் தலைவின்ற அர்த்தத்துலதான் சொன்னோம். இன்னைக்கு அதை மாத்திட்டோம், அது கிடக்குது கிழவி அப்படின்னு. இனிமே சொல்லாதீங்க மாமியார கிழவினா அவங்கதான் வீட்டுக்கு தலைவி. நீங்க கிழவின்னு சொல்ல சொல்ல நீங்களே இந்த வீட்டுக்கு என் மாமியார் தான் தலைவி அப்படின்னு உரிமையை அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க. கிழவன் அப்படின்னு சொல்லக்கூடாது. கிழவன்னா தலைவன், கிழவி கிழத்தினா தலைவி அப்படின்னு அர்த்தம். இவர் என்ன பண்ணார், மலை கிழத்தி சோறு கொண்டு வா, எனக்கு சோறு கொண்டு வா அப்படின்னு ஆணையிட்டு பண்ணாரா. அம்பாள் கேட்டா, என்ன நீ கிழத்தி கிழத்தின்னு சொல்லுவ, உனக்கு நான் சோறு வேற கொண்டு வரணுமா? கிழவியால எப்படிப்பா நடந்து சோறு கொண்டு வர முடியும்? அம்பாள் கேட்டாலாம். உடனே குரு நமச்சிவாயர் சொன்னார், முத்தி நதி சூழும் முது குன்றுரைவாளே, முதுகுன்றம்னு பேரு விருத்தாச்சலத்துக்கு, பத்தர் பணியும் பதத்தாளே, அத்தன் இடத்தாலே முற்றா இளமுலை மேலார வடத்தாலே சோறு கொண்டு வா, நீ இளமையா இருக்கிறியம்மா, இப்ப எனக்கு சோறு கொண்டு வா என்று குரு நமச்சிவாயர் பாடிய உடனேயே அம்பாள் அவருக்கு சோறு கொண்டு வந்து கொடுத்தாள் என்று விருத்தாச்சலம் கோவிலுடைய தல புராணம் நமக்கு சொல்கிறது. அப்ப என்ன தெரியுதுன்னா, பக்தர்களின் பசி பொறுக்காதவள் அம்பாள். சிவபெருமானும் அப்படிதான்.